அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் NK. Welcome to samosamookka. Tamil பேசும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஃப்டியில் trafficpolice ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல. இப்படி ஒரு சட்டம் வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட பிரதர் கொடுத்த ஒரு ஐடியா தான் இந்த கண்டென்ட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்மளுடைய காவல்துறையில் இருக்கவங்க வந்து கிரைம் பிரான்ச்சில் இருக்கவங்க வந்து மஃப்டியில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மஃப்டின்றது வந்து அது அப்போதுலேருந்தே இருக்குது. ஆனால் டிராஃபிக் போலீஸில் வந்து மஃப்டி அப்படின்ற ஒன்று கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து எங்களுடைய ஒரு தாட்டில் வந்து நாங்கள் யோசித்த ஒரு விஷயந்தான். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இருசக்கர வாகனங்கள் இதை வந்து சட்டத்தின் விதிமுறைகளை வந்து கரெக்டாக அதோட ஃபாலோ பண்ணி அப்படி ஓட்டுறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம யாருக்குமே சட்டத்துடைய விதிமுறைகள் என்னன்னு முழுசாக தெரியல. இன்க்ளூட் நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் அதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம சாலையில் எப்படி செல்லணும், எந்த ஸ்பீடில் போகணும், எப்படிப்பட்ட ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வாகனத்தை ஓட்டணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. குறிப்பாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, 18 வயசு கீழே இருக்க பசங்க இந்த காலத்தில் வந்து எக்கச்சக்கமான பசங்க வந்து வண்டி ஓட்டுறாங்க. நம்ம சாலையில் நிறைய பேர் பார்க்குறோம். இப்போ அகைன்ஸ்ட் ரூல்ஸ் கூட வந்ததுன்னு நினைக்கிறேன். 18 வயசு கீழே இருக்கவங்க லைசன்ஸ் இல்லாதவங்க வண்டி ஓட்டினா அவங்களுடைய அந்த வண்டியோட லைசன்ஸ் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 1 இயருக்கு கேன்சல் பண்ணணும், 25,000 வந்து அபராதம் போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சு கூட பெற்றோர்கள் பிள்ளைங்க கிட்ட வந்து வண்டியை கொடுக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, நான் இப்போ முந்தா நேற்று ஜிம்முக்கு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கப்போ ஒரு சின்ன பையன் எதிர்க்க வந்து, சின்ன பையனா நான் நீங்கள் எந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க தெரியல, அவன் ஒரு 5th 6th தான் படிப்பான்னு நினைக்கிறேன். அவன் ஹைட்டுக்கு காலை எட்டில் இப்படி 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 வச்சுட்டு நிற்கிறான். அப்புறம் நான் இப்படி போயிட்டு தாண்டி போயிட்டு அப்புறம் வந்து நான் கேட்குறேன், தம்பி உன் வயசு என்னடா அப்படின்னா 13 14 சொல்ல நினைக்கிறேன். எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. அந்த ரூல்ஸ் போட்டு கூட பேரண்ட்ஸ் வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவனுக்கு பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்கான் அந்த பையன். இப்படி வந்து பேரண்ட்ஸ் இருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான விஷயம் அப்படின்றத அவங்க உணரலன்னு நினைக்கிறேன். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த காலத்து பசங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வண்டியை வந்து ஒரு சரியான ஸ்பீட்லையோ கரெக்டான ஒரு வேலை ஓட்டுறதே கிடையாது. பூந்து பூந்து ஓட்டுறது, இந்த பெண்டு போடுறது, இப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதை வந்து இப்போது இன்ஸ்டா ரீல்ஸ் இதில் வந்து எடுத்து இன்னும் நல்லா போட்டு ட்ரெண்ட் ஆக்குறாங்க. அப்போ இந்த காலத்து பசங்களுக்கு, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்குலாம் எப்படி இருக்குன்னா, அதை பார்க்குறப்போ நமக்கும் அப்படி ஓட்டணும், நம்மளும் அந்த மாதிரி வந்து ஒரு ரேசர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வருது. ஸோ அதனால் என்ன பண்ணுறான், இப்போ அவனால் வண்டி வாங்க முடியுமா கேட்டால் முடியாது. அவனுடைய ஒரு மைண்ட் செட்டு அவனுடைய வயசுக்கு அந்த வண்டி வாங்க முடியுமா கண்டிப்பாக முடியாது. ஸோ வீட்டில் அப்பா வச்சிருக்க வண்டியை ஓட்டலாம். ஆனால் சில பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் பசங்க எடுத்து ஓட்டுறாங்க, அது வேற. ஆனால் அப்படி தெரிஞ்சதுன்னா நீங்கள் கண்டிச்சு அதை வாங்கி வைங்க. அது ரொம்ப பெரிய ஆபத்தில் தான் போய் முடியும். எக்ஸாம்பிளுக்கு வந்து சமீபத்தில் ஒரு 4-5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஒரு சின்ன பையன் வந்து வண்டி எடுத்துகிட்டு போய் ஓட்டி ஆக்சிடென்ட் ஆகி ஒரு 3 பேர் இறந்தாங்க. 3 பேரா 2 பேரா தெரியல.
அப்படி ஒரு விஷயம் ஆனதுனால அந்த பையனுக்கு 18 வயசு ஆகலை. ஸோ அவன்கிட்ட லைசன்ஸும் கிடையாது. ஸோ வாகனத்தை கொடுத்த அவருடைய தகப்பன், அவங்க பெற்றோர் இருக்கா இல்லையா, அவங்க அப்பாவை தான் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க. இப்படி ஒரு சம்பவம் நீங்கள் கேட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கிறப்போ மஃப்டியில் ஒரு trafficpolice பைக்கில் வராரு. அவங்களுக்கு வந்து தனியாக ஒரு வண்டி அலாட் பண்ணணும்னு கூட கிடையாது. நார்மலாக வெஹிக்கிள், அதுக்கேற்ற ஒரு பெட்ரோல் எப்படியோ அது அந்த ரூல்ஸ் வந்துருச்சுன்னா அது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ கூடவே ஒரு trafficpolice வராருன்னா இப்போ சிக்னலில் பார்க்குறாரு அப்படின்னா, இப்போது சிக்னலுக்கு சிக்னல் அந்த மாதிரி ஏதாவது மெயின் ஜங்ஷனு இல்லை ஏதாவது வந்து போக்குவரத்து நெரிசல் ஆகிற இடம், ஏதாவது பள்ளம் தோண்டியிருப்பாங்க, அந்த இடத்துல தான் trafficpolice மோஸ்ட்டாக அலாட் பண்ணி அங்கே வைப்பாங்க. அப்போ அந்த இடத்த அவங்கள தாண்டி போகிற வரைக்கும் மட்டும்தான் அந்த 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 மாதிரி பசங்க வராங்க, அதெல்லாம் பார்க்க முடியும். இப்போ நடுவில் எங்கன்னா சந்து பொங்கல் ஓட்டுறவங்களா அப்படின்னா வந்து பார்க்க முடியுமா கேட்டால் முடியாது. இப்போ இந்த மாதிரி ஒரு டிராஃபிக் இது கூடவே ஒரு மஃப்டியில் வந்து ஒருத்தர் போய்கிட்டே இருக்காருன்னா அப்படி அப்படியே தூக்கலாம், செமையாக இருக்கும்ல அது. தம்பி வண்டி ஓரம் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓரம் கட்டலாம். அதுக்கு அடுத்து வந்து இந்த ஃபோன் பேசிட்டே ஓட்டுற சில கேஸ்லாம் இருக்காங்க. ஃபோனை வந்து ஹெல்மெட்குள்ளே சொருவிட்டு பேசுறது, இப்படி வச்சுக்கிட்டு இப்படியே கழுத்து வலி, அதாவது ஒரு விஷயம் இருக்குது பண்ணோம், இப்படி வச்சுட்டு இப்படியே பேசிட்டே போகிறாங்க. நேற்று ஈவினிங் வந்து இந்த ரோடு எங்கே பார்த்தீங்கன்னா N4 beach கிட்ட போய்கிட்டே இருக்கேன். பஸ்ஸு போகுது, கவர்மெண்ட் பஸ்ஸு முன்னாடி ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணி போகிறாரு. புல்லட்டில் மிரர் இல்லை, ஹெல்மெட் போடல, இப்படி வச்சுக்கிட்டு டைட்டாக ஏடா கூடமா ஓட்டு போகிறேன். எனக்கு பயம் வந்துருச்சு, எங்கே விழுந்துட போகிறாருன்னு. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான காலில் பேசிட்டு போகிறாங்க இந்த காலத்தில். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கேஸ்லாம் போகும். ஸோ அவங்கள அப்படியே ஓரம் கட்டி பிடிச்சி அப்படியே ஃபைன் போடலாம், அந்த வண்டி அப்படியே தூக்கலாம். ஸோ இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்கன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறையா குற்றங்கள் இந்த மாதிரி ஃபைன் போடுறதெல்லாம் இன்னும் அதிகமாகும். அப்போ பயம் உண்டாகும், வாகனத்தை கரெக்டாக ஓட்டணும், 18 வயசு கீழே இருக்கவங்க லைசன்ஸ் இல்லாதவங்க வண்டி எடுக்கக்கூடாதுன்ற ஒரு பயம் வரும். அதோட ஒரு முக்கியமான விஷயம்னா, நம்ம பக்கத்தில் வர்றது போலீஸா இல்லை நார்மலாக நம்ம கூட இருக்கிறவங்களான்னு தெரியாது. அந்த ஒரு பயம். இப்போ நார்மலாக நம்ம ரோட்டில் எங்கேயோ போயிட்டு இருக்கோம்னா போலீஸ் இருக்காங்கன்னா நமக்கு ஒரு பயம் வரும். ஹெல்மெட் போட்டிருந்தா தைரியம் இருக்கும், ஹெல்மெட் போடல லைசன்ஸ் இல்லை அப்படின்னா பயந்து திருப்பி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இப்போ சாலையில் கூடவே இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்து பக்கத்தில் போகிறது டிராஃபிக் போலீஸாக இருக்குமோ அப்படின்ற பயத்திலேயே வந்து நம்ம கரெக்டாக ஓட்டுவோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஈஸியாக பிடிச்சிடலாம். அப்புறம் ஓவர் ஸ்பீட் போகிறவங்க வந்து நமக்கு தெரிஞ்சிடும் பார்க்குறவே. நார்மலாக லிமிட் ஸ்பீட் 40, பட்டு ஓவராக ஹை ஸ்பீடில் போகிறவங்களாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு போகணும்லாம் அவசியம் கிடையாது. அப்படி ஓட்டுறவங்கள ஈஸியாக பிடிக்கலாம். இதில் பயங்கரமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களுடைய வாகனத்தில் ஏதோ ஒரு கேமரா மாதிரியோ ஏதாவது ஹைட் கேமரா அந்த மாதிரி வச்சு சாலையில் ரூல்ஸை மீறி போகிறவங்க யார் யார் என்னன்றதை நிறைய விஷயங்கள் அது அப்படி வந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விபத்துக்கள் குறையும். இந்த மாதிரி மஃப்டியில் trafficpolice வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது க்ரைமில் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்க, இப்போ ஒருத்தர் திருடிட்டாங்க, இப்போ இல்லை பிட் பாக்கெட் அடிக்கிறாங்க அப்படின்னா இல்லை ஏதோ ஒரு திருடனையோ யாரையோ பிடிக்க வரணும்னா இப்போ மஃப்டியில் போலீஸ் வருவாங்க நார்மலாக. எதுக்காகன்னா மனுஷங்களோட நார்மல் பீப்புளாக கூட கலந்து இருக்கணும், அந்த காக்கி உடையில இருந்தால் தெரிஞ்சிரும்ன்ட்டு மஃப்டியில இருந்து கிரைமில் இருக்க அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க அப்படி பிடிப்பாங்க. ஸோ இப்போ இந்த போக்குவரத்தில் வந்து மஃப்டியில் வந்தாங்க அப்படின்னா செமையாக இருக்கும். போக்குவரத்து துறையில் வந்து அதோடைய மதிப்பு இன்னும் அதிகமாகும் எனக்கு தெரிஞ்சு. அப்படி ஒரு ஒரு ஸ்டேஷனுக்கோ இல்லை ஒரு ஒரு இடத்துக்கோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் 4 பேர் அலாட் பண்ணி இப்படி போட்டாங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது மற்ற ஊர்லலாம் இருக்கான்னு தெரியல, பட் இது என்னோட ஐடியா கிடையாது, என்னோட பிரதர் அவர் வந்து இதை வச்சு ஒரு பண்ணணும், மஃப்டியில் trafficpolice வந்தாங்க அப்படின்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நிறைய நம்ம போக்குவரத்தில் நிறைய மாற்றங்கள்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு. இதில் ஆனால் மைனஸ் நெகட்டிவுமே இருக்குது. இருந்தாலும் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா சில சட்டங்கள் கொண்டு வர்றது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறோம். அப்படி வந்தால் நல்லாயிருக்கும், போக்குவரத்தில் நிறையா மாற்றங்கள் உண்டாகும். இந்த முக்கியமாக இந்த சிறுவர்கள் இந்த வாகனம் ஓட்டுறது இதெல்லாம் தடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ட்ரங்க் அண்ட் டிரைவ், நம்ம நார்மலாக எங்கன்னா ஜங்ஷனில் வந்தால் தான் பிடிச்சாதான் உண்டு, இல்லைன்னா நம்ம கூட ஓட்டு போகிறாங்க, ஏடா கூடமாக ஓட்டுற ஆளுங்களாம் இருக்காங்க. முந்தா நேற்று பெரம்பூரில் போய்கிட்டே இருக்கப்போ ஒரு சின்ன பையனாக பெரியவராக தெரில, கெஸ் பண்ணவே முடியல, எல்லாரையும் இடிக்கிற மாதிரியே அப்படியே என்ன வந்து இப்படி லைட்டாக இப்படி என் ஸ்டேரிங்கில் இடிச்சாரு, இப்படி பார்க்கறதுக்குள்ளே அப்படியே சர்ன்னு போயிட்டாரு. அப்புறம் லேடிஸ் ஓட்டிட்டு போகிறாங்க, அவங்க பக்கத்தில் அப்படியே போய் இடிக்கிற மாதிரி ஓட்டுறது, இந்த மாதிரி பீப்புள்ஸ் இருக்காங்க. நான் எதிர்க்க பார்க்குறேங்கன்னா போலீஸ் இருந்தால் வந்து இன்ஃபார்ம் பண்ணி அவன் பிடிக்க சொல்லலான்னு பார்க்குறேன். அந்த நான் போகிற ஜங்ஷனில் எதிர்க்க எங்கேயுமே போலீஸ் இல்லை. ஸோ இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கா இல்லைங்களா, இவங்களையெல்லாம் அசால்ட்டாக பிடிச்சிடலாம். இன்னொன்று, இப்படி ஓட்ட மாட்டாங்க. மஃப்டியில் வந்து trafficpolice இருக்காங்கன்னா ஒரு பயத்திலே ஓட்டுவோம், கரெக்டாக ஓட்டுவோம், ஹெல்மெட் போடுவோம், வண்டியில் மிரர் கரெக்டாக வச்சு ஸ்பீடு இருக்கட்டும், அந்த ஏடா கூடமாக ஓட்டுறது அது இல்லாமல் எங்கன்னா ரைட் லெஃப்ட் திரும்பணும் இண்டிகேட்டர் போட்டு திரும்பணும், இப்படிப்பட்ட ஒரு பயம் வந்து மக்கள் எல்லாமே கரெக்டாக ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை, பார்க்கலாம், மாறும்னு நினைக்கிறேன். Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோவில் ஒரு தவறுகள், நான் பேசின ஏதாவது ஒரு திருத்தம் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இன்னும் வேறு ஏதாவது கண்டென்ட் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.